வாகனம் ஓட்டுவோருக்கும் பெற்றோர்களுக்கும் ஓர் எச்சரிக்கை.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சாலை விதிகளை மதிப்போம், விபத்தினை தடுத்திடுவோம் என்ற தாரக மந்திரத்துடன் இந்த காணொளியை உங்களுக்கு நான் சமர்ப்பிக்கின்றேன். இந்த காணொளியில் நீங்கள் பார்க்க இருப்பது, உங்களுக்கு நான் சொல்ல இருப்பது, தமிழகத்தின் போக்குவரத்து விதிமுறைகள் மீறலுக்கான உயர்த்தப்பட்ட அபராதங்கள் பற்றி. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இது வரையறை செய்யப்பட்டு செயல் வடிவில் இன்று இருந்து கொண்டிருக்கின்றன. இரு சக்கர வாகனங்கள் ஓட்டுபவர்களாக இருந்தாலும் சரி, நான்கு சக்கர வாகனங்கள் ஓட்டுபவர்களாக இருந்தாலும் சரி, இந்த விதிமுறைகளை நாம் அனுசரித்து நடக்காவிட்டால் அதற்குரிய அபராதங்கள் காவல்துறையால் அவ விதிக்கப்படும் போது நாம் கட்டியே தீர வேண்டும். அதற்கு தலைக்கவசம் அணியாமல் நாம் பயணித்தால் ரூபாய் ஆயிரம் அபராதமாக விதிக்கப்படுகின்றன. அடுத்தபடியாக சீட் பெல்ட் அணியாமல் செல்வது, இது வந்து நான்கு சக்கர வாகனங்களுக்கு, இதற்கும் ரூபாய் ஆயிரம் அபராதமாக விதிக்கப்படுகின்றன. அதிக வேகமாக வாகனம் ஓட்டுதல், இது இரண்டு சக்கர வாகனங்களுக்கும் பொருந்தும், நான்கு சக்கர வாகனங்களுக்கும் பொருந்தும். இதற்கும் ரூபாய் ஆயிரம் அபராதமாக விதிக்கப்படுகின்றன. மேலும் செல்போன் பேசிக்கொண்டு வாகனம் ஓட்டுதல், நிறைய பேர் ரோட்டில் பார்த்திருப்போம், இப்படி போனை வைத்துக்கொண்டு செல்போன் செல்போன் ஓட்டுவார்கள்.
லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் விஜய் நடிப்பில் உருவாகி வரும் படம்.
அப்படி ஓட்டும் போது எதிரே வருபவருக்கு இதனால் ஆபத்து இருக்கின்றது. வளைவிலே திரும்புவார்கள், இப்படியே வச்சு பேசிக்கொண்டு திரும்பும் போது எதிரே யார் வருவார் என்பதை கவனிக்க முடியாது. திடீரென்று அவர்கள் மேலே விட்டு இவர்களுக்கும் பிரச்சனை, எதிரே வருபவர்களுக்கும் பிரச்சனை. ஆனபடியால் செல்போன் பேசிக்கொண்டு வாகனம் ஓட்டுபவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் விதிக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் இது வந்து பத்தாயிரமாக உயர்த்தப்பட வேண்டும். இது மிகவும் கண்டிக்கத்தக்க ஒன்றுதான். அடுத்தபடியாக காப்பீடு இல்லாமல் வாகனம் ஓட்டுதல், வித்தவுட் இன்சூரன்ஸ், இவர்களுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் விதிக்கப்படுகின்றன. அடுத்தது பதிவு செய்யப்படாத வாகனங்கள் ஓட்டுதல், வித்தவுட் ரிஜிஸ்ட்ரேஷன், இந்த இதற்கு வந்து இரண்ட இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயும் விதிக்கப்படுகின்றன. அடுத்தபடியாக ஓட்டுநர் உரிமம் இல்லாமல் வாகனம் ஓட்டுதல், வித்தவுட் டிரைவிங் லைசன்ஸ், ரூபாய் ஐயாயிரம் விதிக்கப்படுகின்றன. இதையும் வாகன ஓட்டிகள் வந்து கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்தது பாருங்க, இதுதான் ரொம்ப முக்கியமான ஒன்று, குடிபோதையில் வாகனம் ஓட்டுதல்.
ட்ரிங்க் அண்ட் டிரைவ், இவர்களுக்கு பத்தாயிரம் விதிக்கப்படுகின்றன. இவர்களுக்கெல்லாம் ஒரு லட்சம் ரூபாய் அபராதமாக விதிக்கப்பட வேண்டும். காரணம் என்றால் இந்த குடிபோதையில் வாகனம் ஓட்டுபவர்களால் எவ்வளவு பிரச்சனைகள் நாட்டில் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன என்பது எல்லோருக்கும் தெரியும். அடுத்தது அபாயகரமாக வாகனம் ஓட்டுதல், இதற்கும் பத்தாயிரம் ரூபாய். ரேசிங், அதாவது ரேசிங் சேசிங் பண்றது, ரேசிங் பண்றது, இந்த மாதிரி வந்து வாகனங்களை வந்து அபாயகரமாக ஓட்டுறது, சவுண்டு சத்தமாக வந்து வாகனம் ஓட்டி அடுத்தவர்களை வந்து பயமுறுத்துறது, இதெல்லாம் எல்லாம் வந்து தப்பான விஷயம் என்று அறிவிச்சிருக்காங்க. அப்புறம் அனுமதியின்றி வாகனம் ஓட்டுதல், வித்தவுட் பெர்மிட், வித்தவுட் பெர்மிட் வந்து இதுக்கும் பத்தாயிரம் ரூபாய் வந்து அனும இது பண்றாங்க. இப்பதான் வருது பாருங்க சீனு. பதினெட்டு வயதிற்கு உட்பட்ட வா அவர்களுக்கு வாகனம் ஓட்டுதல், below eighteen years are driving, இவர்களுக்கு எவ்வளவு தெரியுமா? இருபத்தையாயிரம் ரூபாய் வந்து அவர்களுக்கு வந்து அபராதமாக விதிக்கப்படுகின்றது. இது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. இது வந்து பெற்றோர்கள் ரொம்ப கவனத்தில் கொள்ள வேண்டும். தான் பிள்ளை வந்து வாகனங்கள் கேட்கின்றதே, ஸ்கூலுக்கு போகிறதே, காலேஜுக்கு போகிறதே என்று வாகனங்களை கொடுத்து விடுகின்றீர்கள். லைசன்ஸ் இல்லாமல் பிடிபட்டால் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் ரெடியாக வைத்துக் கொள்ளுங்கள் என்பது பெற்றோர்களுக்கு கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆக இந்த விதிமுறைகளை நாம் மதிப்போம், அதன்படி நடப்போம். நன்றி. அஸ்ஸலாம்.
Creativity சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்கிற பெல் பட்டனை அழுத்திடுங்க.